ஏ hi hello friends, welcome to Kadhal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஒரு செம்மையான ஹாரர் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தில் ஹாரர் மட்டும் இல்லாமல் மிஸ்ட்ரி கிரைம் த்ரில்லர்னு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டோட நல்லாவே முடிச்சிருப்பாங்க. படத்தோட ஒன்லைன்லாம் பார்க்காம நம்ம டேரெக்டாக கதைக்குள்ளேயே போயிடலாம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ஒரு லைக் கொடுத்துருங்க. அந்த கமெண்ட்டில் வேறு ஐபியுமே தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த படம் நிறையா பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். சரி வாங்க இப்போ நம்ம கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு இருட்டான ரோட்டில் தனியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அவளோட கையில் அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. அவள் ரொம்பவுமே பயந்துக்கிட்டே தான் நடந்து வரா. அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. அங்கே பின்னாடி ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. இவ திரும்பி பார்த்தா அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் யாரோ நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவ இன்னுமே ரொம்ப பயந்து போய் பக்கத்துல இருக்க செடிக்குள்ளே ஓடி போறா. ஓடி போய் அங்கே இருக்கிற ஒரு புதர்ல ஒளிஞ்சுக்கிறா. அவ பின்னாடி ஏதோ ஒரு கை வந்து அவளோட மண்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகுது. அப்பதான் இந்த படத்தோட டைட்டில் போறாங்க, ஹோட்டல் லேக்குன்னு. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம படத்தோட ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவங்க இப்போ எங்க வந்திருக்காங்கன்னா அவங்களோட குட்டி தங்கச்சியை தான் கூட்டிட்டு போக வந்திருக்காங்க. ஆனா அவங்க தங்கச்சியை இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறாங்க. அது ஏன்னா ஹீரோனி சின்ன பொண்ணா இருக்கிறப்ப அவங்க அப்பா அம்மா டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஹீரோனி வந்து அவங்க அப்பா கூட வந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து தனியா போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இப்போ பார்க்க வந்திருக்க அந்த குட்டி பொண்ணு. அதோட அம்மா அப்பா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம ஹீரோனி தவிர யாருமே இல்லை. அதனால அந்த கவர்மெண்டே ஹீரோனி தான் அந்த குழந்தைய பாத்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ அதுக்காக தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு போறதுக்காக இங்க வந்திருக்கா. ஆனா ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, என்னால இப்போ அவளை பாத்துக்க முடியாது, ஏன்னா எனக்கே சரியான வேலை இல்லை, அதோட எனக்கு தங்குறதுக்கு சரியான வீடுமே இல்லை. ஸோ அதனால அவளை யாராச்சும் அடாப்ஷனுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறா. ஏன்னா நம்ம ஹீரோனி அந்த பொண்ணு பிறந்ததுல இருந்து பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறா. அதனால அவளுக்கு தங்கச்சிங்கிற எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லை. அதனாலதான் ஹீரோனி அந்த பொண்ணை அடாப்ஷனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல உன்னோட தங்கச்சியெல்லாம் அடாப்ஷனுக்குலாம் கொடுக்க வேணாம், ஏன்னா அவன் நிறைய கதையெல்லாம் சொல்லுவா, கற்பனையா பேசுவா, அதுவும் பொய்யெல்லாம் சொல்லுவா, அதனால மற்றவங்களால உன்னோட தங்கச்சியை பார்த்துக்க முடியாது, நீயே கூட்டிட்டு போன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோனியும் சரி வேற வழி இல்லைன்னு நானே கூட்டிட்டு போறேன்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப அவ பின்னாடி இந்தாங்க உங்க தங்கச்சியை கூட்டிட்டு போங்கன்னு கொண்டு வந்து விடுறாங்க. அந்த பொண்ணு பாக்குறதுக்கே செம கியூட்டா குட்டியா இருக்கு. அதுக்கப்புறமா ஹீரோனி அவளோட தங்கச்சி கூட்டிட்டு அவங்களோட அம்மா ஊருக்கு தான் போறாங்க. அங்க அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு யாரோ இருக்காங்களாட்டிருக்கு. இந்த குட்டி பொண்ணை கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட விட்டு பாத்துக்க சொல்றதுக்காக இப்ப கூட்டிட்டு போறாங்க. கார்ல போயிட்டு இருக்கிறப்ப அந்த குட்டி பொண்ணு வந்து சீட் பெல்ட் எல்லாம் போடாம பின்னாடியே பாத்துக்கிட்டு வரா. ஹீரோனி அதை பார்த்துட்டு இங்க பாரு ஒழுங்கா உட்காந்து சீட் பெல்ட்டை போடுங்கிறா. ஆனா அந்த பொண்ணு அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. அப்போ ரோட்டோரத்துல ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கா. ஹீரோனி அதை கவனிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அதை தாண்டி கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பொண்ணுகிட்ட இப்ப கொஞ்சம் கத்தி சொல்றாங்க, ஒழுங்கா உன்னோட சீட்ல உட்காருன்னு. அந்த பொண்ணுமே அமைதியா அதோட சீட்ல உட்காருது. அந்த பொண்ணு வந்து என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேக்குது. உன்னை வந்து உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுல தான் கொண்டு போய் விட போறேன் அப்படின்னு ஹீரோன்னு சொல்றா. ஆனா இந்த பொண்ணுக்கு அங்க போறதே பிடிக்கல. நாங்கெல்லாம் கொண்டு போய் விடாதீங்க, எங்க வீட்லயே கொண்டு போய் விட்டுருங்க, எங்க அப்பா சீக்கிரமாவே அங்க வந்துருவார் அப்படின்னு சொல்லுது. ஹீரோனி வந்து இங்க பாரு உங்க அப்பால இனிமேல் வரமாட்டாரு அப்படின்னு கத்தி திட்டுற மாதிரி சொல்லிடுறா. அந்த பொண்ணு அதை கேட்டு கம்முன்னு சீட் பெல்ட் எடுத்து மாட்டிக்குது. இங்க பாரு உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு உன்னை நல்லாவே பாத்துப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப இவங்க தாண்டி வந்த அந்த பொண்ணு இங்க நடந்து போயிட்டு இருக்கா. ஹீரோனி அதை பார்த்தேன்னு செம சாக்காயிடுறாங்க. என்னடா அந்த பொண்ணு அங்க நடந்து வந்துகிட்டு இருந்தா அதுக்குள்ள எப்படி இங்க வந்துருவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஹீரோனி அவளை தாண்டி போறாங்க. அப்ப அப்படியே அந்த பொண்ணை கண்ணாடியில பாக்குறாங்க. அந்த பொண்ணோட தலை மட்டும் அப்படியே தனியா கீழே விழுகுது. அதை பார்த்துட்டு ஹீரோனி பயந்துட்டு அங்கேயே கார் நிறுத்திடுறாங்க. காரை விட்டு இறங்கி வெளியே வராங்க. இது என்னடா ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு பொண்ணை ஏதோ ஒண்ணு இழுத்துட்டு போச்சுல்ல, அந்த பஸ் ஸ்டாப் தான் இது. இப்போ இறங்கி போய் அங்க பார்த்தா அங்க யாருமே இல்லை. என்ன நடக்குது இங்கன்னு சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க செடிக்குள்ள ஏதோ ஒரு பொண்ணு நிக்கிற மாதிரி இருக்கு. அதுவுமே திடீர்னு மறைஞ்சிருது. அப்புறம் அந்த பொண்ணு நின்று இருந்த அந்த செடிக்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க ஒரு காக்கா செத்து அழுகி போய் புழு நிண்டி கிடக்குது. ஹீரோனிக்கு அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரியல. சரி நமக்கும் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்கள வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்கல்ல கைஸ், இவங்க தான் அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு. இவங்களோட வீடை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டலு. இதுக்கு சொந்தக்காரங்களுமே இவங்க தான். இவங்க இங்கே தான் தங்கியிருக்காங்க. அந்த குட்டி பொண்ணு காரை விட்டு இறங்கினோடனே எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருக்குது அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அவங்க உள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த லேடி கிட்ட ஹீரோயின் வந்து இப்போ என்கிட்ட காசும் அதிகமாக இல்லை, வீடும் இல்லை, நான் ஒரு வீட்டை ரெடி பண்ணிட்டு என்னோட தங்கச்சியை கூட்டிட்டு போறேன், அது மூலியம் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றா. அவளுமே சரி நான் நல்லாவே பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறா. அப்ப அந்த குட்டி பொண்ணு பின்னாடி ஒரு பியானோ இருக்கு, அது வாச்சிக்கிட்டு இருக்கு. ஹீரோயின் அதை பார்த்துட்டு இங்க பாரு பர்மிஷன் இல்லாம எதையுமே தொடக்கூடாது அப்படின்னு திட்டுறா. அவங்க அம்மா ஃப்ரெண்டு அதெல்லாம் விடுங்க பரவாயில்ல அப்படிங்கிறா. அப்புறம் அந்த குட்டி பொண்ணு அங்கிருந்து ஓடி போயிருது. அந்த லேடி வந்து ஹீரோயின்ட்ட இங்க பாரு உனக்கும் வீக்கெண்ட் லீவு தானே, நீ இங்க கொஞ்ச நாள் தங்கிட்டு அப்புறமா கிளம்பி போ அப்படின்னு வற்புறுத்துறா. ஹீரோயினுமே சரி ஓகேன்னு அப்புறம் ஒத்துக்கிறா. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்ப அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஒரு சர்வன் பொண்ணு வந்து இவங்களுக்கு டீ கொடுத்துட்டு ஒரு மாதிரி வினோதமா ஹீரோனியை பாக்குறா. இங்க குட்டி பொண்ணை காமிக்கிறாங்க. ஹோட்டல் எல்லாமே சுத்தி பார்த்துட்டு பாட்டு பாடிட்டு அப்படியே மேல் ஃப்ளோருக்கு போகுது. அங்க ஒரு ரூம் கதவு திறந்திருக்கு. அந்த ரூம்ல இருந்து இந்த பொண்ணு பாடிட்டு வந்த அதே பாட்டை அங்க யாரோ பாடிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அந்த பொண்ணு அங்கேயே நின்றது. யாரோ ஒரு சின்ன பாலை அந்த ரூம்ல இருந்து இந்த பொண்ணு கிட்ட உருட்டி விடுறாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு யார் இதை உருட்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிக்குது. அப்ப அங்க கரெக்டா ஹீரோனி வந்துடுறாங்க. வந்துட்டு இங்க பாரு உன்னை அங்கேயும் இங்கேயும் சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, யார்கிட்டயும் கேட்காம நீ எங்கேயுமே போக கூடாது அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறப்ப அந்த ரூம் கதவு திறந்துருக்கிறத பார்த்துட்டு அந்த ரூம்குள்ள போறாங்க. இந்த ரூம் வந்து நம்ம ஹீரோனிடமா இறக்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ரூம் தான். நம்ம ஹீரோனியுமே சின்ன வயசா இருக்கிறப்ப இந்த ரூம்ல தான் இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க சின்ன வயசா இருக்கிறப்ப என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாக்குறாங்க. அங்க இருக்கிற பீரோக்குள்ள ஒரு பாக்ஸ்ல முயல் பொம்மை, பட்டர்ஃபிளை பொம்மைன்னு அதை எல்லாத்தையுமே ஒளிச்சு வச்சிருந்திருக்காங்க. இப்ப அதை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த குட்டி பொண்ணு கரெக்டா வந்து அது என்னது காமிங்க அப்படின்னு சொல்லுது. ஹீரோனி அந்த குட்டி பொண்ணுட்ட அந்த முயல் பொம்மை எப்படியெல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, இந்த பொம்மையெல்லாம் நான் சின்ன வயசுல விளையாண்ட பொம்மை, உனக்கு வேணும்னா இதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுத்த அந்த ரூமுக்கு போறாங்க. அந்த குட்டி பொண்ணுக்கு அந்த ரூம் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஹீரோனி வந்து பெட்ரூமுக்கு போய் அவளோட திங்ஸ் எல்லாம் வைக்கிறப்ப பின்னாடி செவுத்துல மாட்டிருக்கிற ஒரு போட்டோ வந்து தானாவே கீழே விழுகுது. எப்படி இது கீழே வந்து அப்படின்னு ஹீரோனி யோசிச்சுக்கிட்டே அது திரும்பவும் செவுத்துலயே மாட்டிடுறாங்க. அப்புறம் அந்த குட்டி பொண்ணை கூப்பிடுறாங்க. அது ஓடி வந்து ரூம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பெட்டு மேல குதிச்சுக்கிட்டு இருக்கு. ஹீரோனி வந்து இங்க பாரு, கொஞ்ச நாள் நம்ம இங்கதான் இருக்க போறோம், அது முடியல நீ சமத்து பொண்ணா இருக்கணும், யாருக்கிட்டையும் சொல்லாம எங்கேயுமே போக கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல் இருக்கிற எந்த இடத்துக்குமே நீ தனியா போக கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த குட்டி பொண்ணு எதுக்காக நான் தனியா எந்த ரூமுக்கும் போக கூடாது அப்படின்னு கேக்குது. ஹீரோனி வந்து இல்ல, இந்த ஹோட்டல் இருக்கிற எல்லா ரூமுமே பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு, சோ அதனால நீ தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீ எந்த இடத்துக்குமே தனியா போக கூடாதுங்கிறா. அந்த குட்டி பொண்ணு சிரிச்சுக்கிட்டே நான் தொலைஞ்சு போயிட்டா நீங்க வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் ஒளிஞ்சுக்க போறேன், என்னை வந்து கண்டுபிடிங்க பாக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு ஓடி போய் ஒன்னு ரெண்டு எண்ணிக்கிட்டு இருக்கு. ஹீரோனி வந்து நல்லா உன்னை கண்டுபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த பொண்ணு நான் ஒளிஞ்சுக்க போறேன் அப்படின்னு எண்ணிக்கிட்டே வெளியே ஓடி போயிருது. ஹீரோனி வந்து ஐயோ இவளோட ஒரே பெரிய தொல்லையா இருக்கே அப்படின்னு அவளை தேடுறதுக்காக போறாங்க. ரூமை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அந்த பொண்ணை எங்கேயுமே காணோம். அப்புறம் கீழே வந்து அந்த சர்வெண்ட் லேடி கிட்ட என்னோட தங்கச்சி எங்கேயாச்சும் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா திமிரா நான்லாம் உங்க தங்கச்சியை பாக்கல அப்படின்னு சொல்லுது. சரின்ட்டு அந்த ஹோட்டல் இருக்கிற ஒரு பேஸ்மெண்ட்டுக்குள்ள போய் தேடி பாக்குறாங்க. அங்கேயுமே யாருமே இல்ல. ஆனா அங்க இருட்டா இருக்கிற இடத்துக்குள்ள இருந்து இவங்களை யாரோ பாக்குற மாதிரியே இருக்கு. பக்கத்துல இருக்கிற லைட் ஆன் பண்ணி பாக்குறாங்க. அங்க யாருமே இல்ல. அடுத்ததா ஹீரோனியோட தங்கச்சி மறைஞ்சிட்டு இருக்கிற அந்த இடத்த காமிக்கிறாங்க. அந்த குட்டி பொண்ணு ஒளிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல இருந்து துணியை நகர்த்திட்டு பாக்குது. வெளியே யாரோ நின்னுகிட்டு இருக்காங்க. அது பயந்துட்டு திரும்பி இந்த சைடு துணியை நகர்த்திட்டு பாக்குது. பின்னாடி நின்று இருந்தவங்க இப்ப முன்னாடி நின்னுகிட்டு இருக்காங்க. அது எச்சா பயந்துகிட்டு அங்கிருந்து குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருது. ஓடி போய் இந்த ஹோட்டல் லேடி மேலேயே இடிச்சிருது. அந்த லேடிட்ட அங்க யாரும் நின்னுகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா அவங்க அதை நம்பவே இல்லை. ஏன்னா இந்த ஹோட்டல்ல இந்த லேடி, அந்த சர்வன் பொம்பளை, அப்புறம் இந்த பாப்பா, இவளோட அக்கா, இவங்களை தவிர இந்த ஹோட்டல்ல யாருமே இல்ல. அதனாலேயே அந்த லேடி அந்த பாப்பா சொல்றதை நம்பவே மாட்டேது. எங்கிட்டயே பொய் சொல்றியா, பொய் சொல்றவங்க எல்லாம் நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு அந்த லேடி செல்லமா திட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பாப்பா உடனே கையை உதறி விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிருது. அந்த சீனை கட் பண்ணா அப்படியே நைட் ஆயிடுது. ஹீரோனியுமே அவளோட தங்கச்சியை கண்டுபிடிச்சிட்டா. இப்ப எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோனிக்கு அந்த இருட்டுல பார்த்தது யாரா இருக்கும் அப்படின்னு அதையே தான் நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப இந்த ஹோட்டல் லேடி, நீ உன்னோட தங்கச்சி கூட்டிட்டு பக்கத்துல இருக்கிற பார்க்கெல்லாம் போய் பாரு, அங்க சூப்பரா இருக்கும், உன்னோட தங்கச்சிக்குமே அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுது. ஹீரோனியுமே சரி நான் நாளைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சாப்பிட்டு தூங்குறதுக்காக போறா. அங்க இருக்கிற சோஃபா மேல ஹீரோனோட தங்கச்சி நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்ப மேல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்க அந்த குழந்தையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோனி அதெல்லாம் கவனிக்காம அவளோட தங்கச்சியை தூக்கிட்டு அவளோட ரூம்க்கே போயிடுறா. அப்புறம் காலையில விடிஞ்சிருது. அவளோட தங்கச்சியை வா பார்க்குக்கு போலாம் அப்படின்னு பார்க்குக்கு கூட்டிட்டு போறா. அந்த குட்டி பொண்ணுக்கு ரொம்பவுமே சந்தோஷம் ஆகி பார்க்குக்கு போறோம் அப்படின்னு பார்க்கு போயிட்டு அந்த குட்டி பொண்ணு விளையாண்டு இருக்கிறப்ப அப்பதான் ஹீரோனி ஒன்னு நோட் பண்றாங்க. அந்த பொண்ணு தனியா யார் கூடயும் பேசிக்கிட்டே விளையாண்டுகிட்டு இருக்கா. விளையாண்டு முடிச்சுட்டு வந்தோடனே ஹீரோனி வந்து நீ யார் கூட அங்க பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இதோ நான் இந்த லேடி கூட தான் விளையாண்ட அப்படின்னு கை காமிக்குது. அந்த இடத்துல எந்த உருவமே தெரியல. சரி சின்ன பொண்ணு ஏதோ உளறிட்டு இருக்கா அப்படின்னு ஹீரோனி நினைச்சிட்டு திரும்பவும் அவளை ஹோட்டலுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சோகமா இருக்கு. ஏன்னா விளாண்டுட்டு இருக்கிறப்ப ஹீரோனி பாதியிலேயே கூட்டிட்டு வந்துட்டாங்கல்ல, அதனால ஹோட்டலுக்கு வந்து ஹீரோனி கண்ணை கட்டிக்கிட்டு தங்கச்சியோட கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்கா. அப்போ அவ முன்னாடி யாரோ ஒருத்தங்க நின்னுகிட்டு இருக்காங்க. கிட்ட வந்து ஹீரோனோட மூஞ்சிக்குள்ள போடுற மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப டக்குன்னு அங்கிருந்தவ ஒரு பொண்ணோட தலை கீழ விழுந்ததுல அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடுறா. அப்படியே லைட் அடிச்சுக்கிட்டு முன்னாடி மெதுவா போறா. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி அந்த பொண்ணு நின்னுகிட்டு இருக்கா. ஹலோ நீங்க யாரு அப்படின்னு இவ கேக்குறப்ப அதை பாத்தீங்கன்னா தலை மட்டும் திரும்புது. பாக்குறதுக்கே கொடூரமா இருக்கு. அப்படியே ஹீரோனி மூஞ்சி கிட்ட வர்றப்ப இவளும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிடறா. பக்கத்துல எங்கேயுமே அவளோட தங்கச்சியை காணோம். அவளை தேடிக்கிட்டு அப்படியே கீழே வர்றப்ப இந்த சர்வன் பொம்பளை சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோனிட்ட இங்க பாரு, நீ உன்னோட தங்கச்சியெல்லாம் இங்க விட்டுட்டு எல்லாம் போகாத, இது ஒரு சபிக்கப்பட்ட ஹோட்டல், இங்க முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே பாதியிலேயே போயிட்டாங்க, அதுக்கு காரணம் இங்க முன்னாடி வேலை செஞ்சவ தான். அவ ரூம் நம்பர் ஃபோர் not ஃபைவ்ல இருந்தா. நான் இங்க முத முதல்ல வேலைக்கு சேர்ந்து அவளை பாக்குறப்ப வெயிட்டர் ட்ரெஸ்ல இருந்தா. அவ ஏதோ ஸ்டாஃப்னு நினைச்சேன். நான் அப்படியே அவளை ஃபாலோ பண்ணிட்டு அவளோட ரூம்குள்ள போனேன். அங்க அவ பேயா மாதிரி உண்மையான வெயிட்டரை என் கண்ணு முன்னாடியே கொடூரமா கொலை பண்ணான். அது என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்றா. இவ யார சொல்றான்னு ஹீரோனிக்கு தெரிஞ்சிருச்சு. அது ஹீரோனியோட அம்மாவை தான். ஹீரோனிக்கு கோவம் வந்து இதுக்கு மேல நீ எதுவுமே பேசாதன்னு அவளை திட்டி அவளோட வாயை அடைச்சிடுறா. அதுக்கப்புறம் திரும்பவும் அவளோட தங்கச்சி தேடிட்டு அவளோட அம்மா ரூமுக்கு போய் பாக்குறா. அங்க அவ ஆசாசியா கொடுத்த பொம்மை உடஞ்சு கிடக்குது. அதை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப ரூம்ல கரண்ட் வருது. அவளுக்கு முன்னாடியே தான் அவளோட தங்கச்சி உட்கார்ந்துகிட்டு இருக்கா. எதுக்காக நீ இப்படி பொம்மையா உடைச்சு வச்சிருக்கேன்னு அவளை கண்ணா பின்னான்னு திட்டுறா. அந்த குட்டி பொண்ணு வந்து நான் அந்த பொம்மையை உடைக்கல, அந்த லேடி தான் உடைச்சாங்க, இப்போ கூட உன் பின்னாடி தான் நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா ஹீரோனி அதெல்லாம் நம்பாம நீ வர வர ரொம்பவுமே சேட்டை பண்றேன்னு எச்சா திட்ட ஆரம்பிச்சிட்டா. அடுத்த நாள் ஹீரோனி அந்த குட்டி பொண்ணுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு அந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பிடுறா. இங்க அந்த வெயிட்டரை காமிக்கிறாங்க. பேஸ்மெண்ட்ல ஏதோ சத்தம் கேக்குதுன்னு இவ கீழே போய் பாக்குறா. அங்க இருட்டுல இருந்து இவ காலுகிட்ட ஒரே ரத்தமா வருது. அந்த சீனை கட் பண்ணிட்டு இங்க ஹீரோனியை காமிக்கிறாங்க. அந்த ஹோட்டல் லேடி ஹீரோனிக்கு போன் பண்ணி உன்னோட தங்கச்சியும் அந்த சர்வன் பொம்பளையுமே காணோம் அப்படின்னு சொல்றா. அதை கேட்டோடனே காரை திருப்பிட்டு ஹோட்டலுக்கே வரா. வந்து பார்த்தா அவளோட தங்கச்சி தேடுறதுக்காக ரெண்டு போலீஸ்காரங்களுமே வந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் ஹீரோனிட்ட நீங்க எப்ப கடைசியா குழந்தைய பாத்தீங்க, எதுக்காக இங்க இருந்து போனீங்கன்னு கேள்வி மேல கேள்வியா கேக்குறான். ஆனா ஹீரோனிக்கு அந்த வெயிட்டர் பொம்பளை மேலதான் ஒரே சந்தேகமா இருக்கு. காலைல விடிஞ்சோடனே அந்த பக்கத்துல இருக்கிற பார்க்கு போய் அவளோட தங்கச்சி எங்காச்சும் இருப்பாளா அப்படின்னு தேடி பாக்குறா. அங்க தூரத்துல யாரோ ஒரு குட்டி பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. அது பாக்குறதுக்கு இவளோட தங்கச்சி மாதிரியே இருக்கு. ஆனா அது தங்கச்சி இல்ல, இவ தான் அப்படி நினைச்சிருக்கா. அப்போ ஒரு ஸ்கூல் பையனையுமே பாக்குறான். அவன் ஒரு கண்ணுல ஸ்டிச்சர் வச்செல்லாம் கட்டியிருக்கான். ஆனா அவனுக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவனுமே அங்கிருந்து போயிடுறான். இவ தேடிட்டு இருக்கிறப்ப இந்த ஹோட்டல் லேடி வந்து உன்னை காணோன்னு நான் நிறைய இடத்துல தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு இவ சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஹீரோனை அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதுக்கப்புறமா இவ கண்ணை முழிச்சு பாக்குறப்ப அவளோட ரூம்ல தான் இருக்கா. ரூம் வாசல்ல ஒரு வெயிட்டர் பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு ஹீரோனிட்ட ரூம் ஃபோர் not ஃபைவ்ல இருந்தவ தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகுது. ஹீரோனியுமே அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போறான். அதை பாத்தீங்கன்னா அந்த ஃபோர் not five அதே ரூம்குள்ளதான் போகுது. ஹீரோனி உள்ள போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. பக்கத்து பாத்ரூம்ல இருந்து ஒரு பொம்மை கீழே விழுது. ஹீரோனி அதை எடுத்துட்டு உள்ள போய் பாக்குறாங்க. அங்க ஒரு ஸ்கிரீன் இருக்கு. அந்த ஸ்கிரீன் ஸ்கிரீனுக்கு பின்னாடி சிவப்பு கலர் நூல்ல யாரோ தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோனி அந்த ஸ்கிரீனை நகர்த்திட்டு பார்த்தா அந்த வெயிட்டர் பொம்பளை செத்து போய் தூக்குல தொங்கிட்டு இருந்திருக்கா. அப்படியே ஹீரோனி மேலையும் விழுந்துடுறா. அவளோட தலையை தூக்கிட்டு மூஞ்சியை பார்த்தா கண்ணு அசையுது. அதை ஹீரோனி பார்த்தோன்னே பயத்துல கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ்காரங்க அங்க வந்து அவளோட டெட் பாடி எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஹீரோனி ஒரு இடத்துல உட்காந்து இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாம ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க பின்னாடி இருந்து ஒரு கை வந்து அவங்களோட தோள் மேல தட்டிட்டு இருக்கு. அந்த ஹோட்டல் லேடி தான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோனி நினைச்சுக்கிட்டு இருக்கா. நிமிந்து பார்த்தா அந்த லேடி போலீஸ்காரங்கிட்ட பேசிட்டு இருக்கா. எந்திரிச்சு திரும்பி பார்த்தா பின்னாடி யாருமே இல்ல. இவளுக்கு பைத்தியமே புடிச்சிட மாட்டிருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னு குழம்பி போய் நின்று இருக்கா. அப்ப போலீஸ்காரங்க வந்து இவகிட்ட கேள்வி மேல கேள்வியா கேக்குறாங்க. இவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் ஹீரோனிட்ட இந்த கேஸ் முடிகிற முடியும் நீங்க இந்த ஊரை விட்டே போக கூடாது அப்படின்னு சொல்லிடுறானுங்க. அடுத்த நாள் காலைல போலீஸ் ஸ்டேஷன் போய் சில ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் ஹோட்டலுக்கு வந்துகிட்டு இருக்கா. அப்ப அந்த ஸ்கூல் பையன் இவ கிட்ட வந்து நான் உங்களோட தங்கச்சியை அன்னைக்கு பார்த்தேன் ஒரு லேடி கூட, அதை லேடின்னு சொல்ல முடியாது, அது ஒரு பேய்ங்கிறான். என்னால பேயெல்லாம் பார்க்க முடியும், நீங்க இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போனீங்கன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு நான் பண்றேங்கிறான். ஹீரோனியுமே அந்த பையனை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறான். அங்க போயிட்டு அந்த பையன் கண்ணில் மாட்டிருக்கிற ஸ்டிச்சரை இந்த கண்ணில் எடுத்து மாட்டிட்டு கண்ணு தெரியாதவங்க எல்லாம் ஒரு ஸ்டிக்கை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு ஹீரோனி கூட பேஸ்மெண்ட்டுக்கு போறான். இங்க ஏதோ ஒரு பேய் இருக்குன்னு அந்த பேய் கிட்ட பேச ட்ரை பண்றான். அந்த பேயுமே ஏதோ ஒண்ணு சொல்ல வருது. ஆனா இவனால அதை புரிஞ்சுக்கவே முடியல. அவன் கையில வச்சிருக்க அந்த ஸ்டிக்கில கீழே ஏதோ ஒண்ணு வரைய ட்ரை பண்ணுது. அந்த டிராயிங் இவன் பார்த்துட்டு பயந்து அங்கிருந்து கிளம்பலான்னு ட்ரை பண்றான். ஆனா அந்த பேய் இவனை வெளியே போக விடாம இவனை அட்டாக் பண்ணி கழுத்து பிடிச்சி அப்படியே அந்த இடத்துல மேல தூக்குது. இவன் அதுல இருந்து எப்படியோ ஒண்ணு தப்பிச்சிடறான். அப்புறம் இருட்டுல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. ஹீரோனி போன் இருக்கிற டார்ச் ஆன் பண்ணி அங்க என்ன இருக்குன்னு பாக்குறா. ஏதோ ஒரு பொம்பளையோட தலை துண்டா வெட்டப்பட்டு அங்க கிடக்குது. அந்த பையன் அதை பார்த்துட்டு பயந்துட்டு குடு குடுன்னு ஹோட்டலை விட்டு வெளியே வந்துடுறான். ஹீரோனி அவனை தடுத்து நிறுத்தி எப்படியோ உன்னை எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேக்குறா. அந்த பையன் இங்க பாரு, உன் தங்கச்சி எல்லாம் எப்பவோ செத்து போயிருப்பா, நீயும் உன்னோட உயிரை காப்பாத்திக்கோ, என்னை இதுக்கு மேல தொந்தரவு பண்ணாதன்னு ஹீரோனியை தள்ளி விட்டுட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். ஆனா ஹீரோனினால தங்கச்சி எல்லாம் அப்படி பாதியிலே விட்டுட்டு போக மனசே வரல. அவ அவளோட ரூமுக்கு போறப்ப பின்னாடி செவுத்துல இருந்து அந்த போட்டோ கீழே விழுகுது. அந்த செவுத்துல அந்த பையன் பேஸ்மெண்ட்ல வரைஞ்ச அந்த டிராயிங் இருக்கு. ஹீரோனி வந்து நம்ம இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து தான் நமக்கு நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அந்த பஸ் ஸ்டாப் போய் பார்த்தா நமக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்னு அந்த பஸ் ஸ்டாப் போயிட்டு அங்க பக்கத்துல இருக்க அந்த செடிக்குள்ள போய் பாக்குறா. அங்க ஒரு பொண்ணோட நோட்டீஸ் ஒண்ணு கிடக்குது. அதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டா. இது ஒரு பழைய கேஸ். ஹீரோனி அதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட அட்ரஸ் கண்டுபிடிச்சு வீட்டுக்கே போயிடுறா. அந்த வீட்டுல அந்த பொண்ணோட தாத்தா மட்டும்தான் இருக்காரு. ஹீரோனி அந்த தாத்தாட்ட ஒவ்வொரு கேள்வியா கேட்க ஆரம்பிக்கிறா. அப்பதான் அந்த தாத்தா சொல்றாரு, இந்த மாதிரி இவரோட பேத்தி டெய்லி ஸ்கூல் முடிஞ்சு அந்த ஹோட்டல் லேடி கிட்ட தான் பியானா கத்துக்கிறதுக்காக போவாளாமா. அந்த லேடியோட பையனும் இவரோட பேத்தியுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆமா. ஆனா அந்த பையன் மனநல பாதிக்கப்பட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டான் அப்படிங்கிறாரு. இதை ஹீரோனி கேட்டதும் செம்ம சாக்காயிடுறா. ஏன்னா அந்த லேடி வந்து இவகிட்ட அதோட பையன் ஆஸ்திரேலியால இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப இந்த தாத்தா வேற இப்படி சொல்றாரு அப்படின்னு அதுக்கப்புறமா ஹீரோனி உடனே ஹோட்டலுக்கு வந்துடுறா. அங்க யாருமே இல்ல. அப்பதான் அவ அங்க ஒரு கதவு ஒண்ணு பாக்குறா. அதை ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தா இந்த ஹோட்டல் இருக்கிற எல்லா ரூம்லயுமே கேமரா செட் பண்ணி அவங்க பண்றது எல்லாமே இங்க யாரோ ஒருத்தங்க பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த கேமரால ஹீரோனி பேஸ்மெண்ட்ல இருக்கிற இன்னொரு ரூம் ஒண்ணு பாக்குறா. அப்புறம் கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போய் அந்த ரூம்குள்ள போய்கிட்டு இருக்கா. இங்க மேல ஹோட்டலுக்கு அந்த போலீஸ்காரனுமே வந்துடுறான். அங்க யாருமே இல்ல. அப்ப அவன் பின்னாடி ஒரு ரூமோட கதவு தானாவே திறக்குது. அப்புறம் அவன் அந்த ரூம்குள்ளேயும் போறான். இங்க ஹீரோனியை காமிக்கிறாங்க. ரூம்குள்ள போனா ஒரு டெட் பாடிக்கு முயல் பொம்மை மாஸ்க் போட்டு சேர் மேல உட்கார வச்சிருக்கு. அது யாருன்னு மாஸ்க் கழட்டிட்டு பார்த்தா அந்த ஹோட்டல் லேடியோட பையன் தான் அது. அவன் எப்பவோ செத்து போயிட்டான்னாட்டு இருக்கு. இந்த ஹோட்டல் லேடி அவனோட பணத்தை எரிக்காம இங்கேயே வச்சிருக்கா. அது அழுகி போய் கிடக்குது. கரெக்டா அங்க போலீஸ்காரன் வந்துடுறான். வந்தவன் ஹீரோனி மேலதான் சந்தேகப்படுறான். அப்ப பக்கத்துல இருக்கிற இன்னொரு ரூம்ல ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு. என்னன்னு இந்த போலீஸ்காரன் கண்ணை வச்சுட்டு அப்படியே பின்னாடி போய் பாக்குறான். அங்க யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனியோட தங்கச்சி தான் தூக்கத்துல செவுத்த முட்டிக்கிட்டு இருக்கா. ஹீரோனி வந்து நல்ல வேளை உனக்கு எதுவுமே ஆகல அப்படின்னு தங்கச்சியை தூக்கிக்கிறா. அப்பதான் இந்த போலீஸ்காரனுமே யோசிக்கிறான், ஓ இவங்க எந்த தப்பு பண்ணலையாட்டிருக்கு அப்படின்னு. அந்த பாப்பா முட்டிட்டு இருந்த செவுத்தை இந்த போலீஸ்காரன் உடைச்சு பாக்குறான். உள்ள நிறைய பொண்ணை கொலை பண்ணி அவங்களோட தலையெல்லாம் துண்டா வெட்டி உள்ள கிடக்குது. போலீஸ்காரன் அதை பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப அவன் பின்னாடி யாரோ ஒருத்தவங்க முதுகுலயே குத்திடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா அந்த ஹோட்டல் லேடி தான். அந்த போலீஸ்காரன் முட்டி போட்டு எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு கேக்குறப்ப அவனோட கழுத்தறுத்து அவனை அங்கேயே கொலை பண்ணிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோனியை மயக்கம் போட வச்சு ஒரு சேர்ல கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கா. ஹீரோனி கண்ணை முழிச்சு அந்த லேடிட்ட எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறா. அப்பதான் பாக்குற நமக்கே தெரிய வருது, இந்த ஹோட்டல் லேடி ஒரு சைக்கோ. அவளோட பையன் இறந்தது தெரியாம இன்னுமே அவன் உயிரோட தான் இருக்கான், அதுவும் அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுது. இவளோட பையன் விஷயத்துல யாரெல்லாம் மூக்க நுழைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே இது கொன்றுது. அதே மாதிரி இந்த பையன் செத்ததை அந்த தாத்தாவோட பொண்ணுமே பார்த்துட்டு இந்த லேடி கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்கா. அதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் சீன்லயே காமிப்பாங்க. ஒரு பொண்ணை கூட புதல்ல இருந்து யாரோ ஒருத்தங்க இழுத்துட்டு போவாங்களே, அது இந்த லேடி தான். அந்த பொண்ணை அங்கேயே கொடூரமா கொலை பண்ணியிருக்கா. அதனாலதான் அந்த பொண்ணோட ஆவி அந்த பஸ் ஸ்டாப்லயே சுத்தி வந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி இவளோட பையன் இறந்து போய் இங்க வச்சிருக்கிறத நம்ம ஹீரோனோட அம்மாக்குமே தெரியும். ஆனா அவங்க வெளியே யாருக்கிட்டையுமே சொல்லாம இந்த ஹோட்டல் லேடிக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் தான் இந்த லேடியோட பையனை அந்த பொண்ணுமே பார்த்திருக்கா. இந்த லேடி அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கு. அதை வந்து நம்ம ஹீரோனியோட அம்மானால தாங்க முடியல. ஒரு பொண்ணோட சாவுக்கு நம்மளுமே துணையா இருந்திருக்குமே அப்படின்னு அதையே தான் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த லேடி இங்க வர்றவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டு இருந்திருக்கா. ஒரு நாள் நம்ம ஹீரோனோட அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாம போலீஸ்க்கு போன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அப்ப இந்த ஹோட்டல்காரி தான் நம்ம ஹீரோனியோட அம்மாவையுமே கொலை பண்ணி தூக்குல தொங்கிட்டு இருக்கா. இதை ஹீரோனி கேட்டோன்னையுமே பாவம் கதறி கதறி அழுகுறா. அதுக்கப்புறமா இந்த ஹோட்டல் லேடி நம்ம ஹீரோனியோட கையில எல்லாம் நிறைய கீரலை போட்டு இவளோட ரத்தம் வெளியே போக போக கொஞ்சம் கொஞ்சமா இவ சாகட்டும் அப்படின்னு விட்டுட்டா. ஆனா இந்த லேடி அசந்த கேப்ல நம்ம ஹீரோனி கையில கட்டி இருக்கிற அந்த கட்டை அவுத்துட்டு ஒரு பாட்டில் எடுத்து அந்த லேடியோட மண்டையிலேயே அடிச்சிடறா. அப்புறம் அப்படியே பக்கத்துல இருக்கிற ரூமுக்கு போய் அந்த பொண்ணோட கட்டெல்லாம் அவுத்துட்டு கதவை திறந்துட்டு ரெண்டு பேருமே மெதுவா வெளியே வராங்க. அங்க அந்த ஹோட்டல் காரியை காணோம். இந்த பாப்பா வந்து மேல பாத்துட்டு அவங்க அக்காட்ட அக்கா அங்க பாருன்னு சொல்லுது. அவளும் என்னதுன்னு மேல பாக்குறா. இவங்களோட அம்மா இங்க நடக்கிறது எல்லாமே மேல மூலையில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கு. அது ஹீரோனி பின்னாடி பாக்குறப்ப ஹீரோனி திரும்பி பின்னாடி பாக்குறா. அந்த ஹோட்டல் லேடி கத்தி எடுத்துட்டு ஹீரோனியை குத்துறதுக்காக வரா. ஹீரோனி அவளோட கையை புடிச்சிட்டு அவளோட தங்கச்சி கிட்ட இங்க நிக்காத, இங்க இருந்து ஓடிரு ஓடிருங்கிறா. அந்த பாப்பாவும் அங்க இருந்து ஓடிடுது. இவ எப்படியோ அந்த லேடி கையில இருக்கிற கத்தியை தட்டி விட்டுறா. ஆனா அந்த லேடி இவளோட மண்டையை புடிச்சு கீழே தள்ளி சிவப்பு கலர் நூல் எடுத்து இவளோட கழுத்தை இருக்கு இருக்குன்னு இருக்கிறா. இவ இவளோட மண்டையை வச்சு அந்த லேடியோட நெத்தியில அடிச்சு அந்த லேடியை பின்னா இருக்கிற செவுத்துல தள்ளி விட்டுறா. ஆனா அப்பவுமே அந்த லேடி விடாம வந்து இவளை திருப்பி போட்டு கழுத்தை நெருக்கு நெருக்குன்னு நெருக்கிறா. ஹீரோனி பக்கத்துல இருக்கிற அந்த பாட்டிலை எடுக்கலான்னு ட்ரை பண்றா. ஆனா அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா இருக்கு. இவளால மூச்சுமே விட முடியல. அப்ப அங்க இருக்கிற மயில் பொம்மை கிளிப்பு தானாவே நகர்ந்து இவளோட கை கிட்ட வருது. டக்குன்னு ஹீரோனி அதை எடுத்து இந்த லேடியோட நெத்திலேயே சொருகிடுறா. அப்புறம் தான் ஹீரோனிக்கு மூச்சே விட முடியுது. அந்த லேடி அப்படியே பக்கத்திலேயே விழுந்துடுறா. இங்க இந்த பாப்பாவை காமிக்கிறாங்க. வெளியே நின்று இருக்கிற காருக்கு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அங்க ஹீரோனி அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வராங்க. அந்த பாப்பா அவங்க அக்காவை பார்த்தோன்னே அக்கான்ட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்குது. ஹீரோனி அவளோட தங்கச்சியை கார்ல ஏத்திட்டு திரும்பி ஹோட்டலை பாக்குறா. அங்க இவங்களோட அம்மா இவங்களையே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோனி காரை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து கிளம்பிடுறா. இங்க அந்த ஹோட்டல் லேடியை காமிக்கிறாங்க. பயபுள்ள இன்னுமே சாகாம இருக்கா. சேர்ல இருக்கிற அவளோட பையன் இவளோட கண்ணுக்கு எந்திரிச்சு வந்து இவளோட கையை பிடிக்கிறான். அதோட இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இந்த படம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ கூட லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான மூவியோட அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல மூவில சந்திக்கிறேன். டாடா.